இப்ப நமக்கு ஒருத்தர் மேல அன்பு என்பது பார்த்த மாத்திரத்துல வராது, பழக பழக வரும், அப்புறம் பழக பழக போயிடும். இந்த ஆளையெல்லாம் ஒரு ஆளுன்னு நினைச்சனே அப்படின்னு ஒரு நாள் காணாம போயிடும். எனவே நமக்கு வரும் போகும், அப்புறம் போகும் வரும். இவருக்கு அப்படி இல்லை, போகவே போகாது, எப்போதும் இருக்கும். எது? நம் மீது கொண்ட இரக்கம், நம் மீது கொண்ட அன்பு, நம் மீது கொண்ட கருணை ஒரு காலத்தும் மாற்றிக்கொள்ளவே மாட்டானுங்க. திருத்துவான், தண்டித்தாவது திருத்துவான், கைவிட மாட்டான். நாலு வச்சாவது திருத்துவான். என்னங்க இப்படி போட்டு கம்முன்னு இருங்க, அவங்க அடிச்சத்தான் திருந்துவான் அப்படின்னு நாலு அடி போட்டா திருத்துவார். அதுக்காக எவ்வளோ ஒளிஞ்சுவோ போ அவனு விட்டுடுவானா என்ன? விட மாட்டான். ஏன் அப்படி விடுறதுன்னா எங்க விடுறது அவனை? அவன் இல்லாத இடம் தான் ஒண்ணுமே இல்லையே. எங்கேயாவது நாடு கடத்திலன்னா அவனை விட்டு போட்டு எங்கேயாவது விட்டுறலாமா? நான் இல்லாத உலகத்து நீ போ அப்படின்னு அனுப்பலாம்னா அவன் இல்லாத உலகம் தான் இல்லையே, எங்க போக முடியும்? ஆனா